கடந்த ஜூலை 21ஆம் தேதி திடீரென நள்ளிரவில் உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்த jagdeep dhankhar தற்போது முதன்முறையாக கேமரா முன்பு வந்திருக்கிறார். புதிய துணை குடியரசுத் தலைவர் பதவியேற்பு விழாவிற்கு அவருடைய இந்த வருகை மோடியின் பொய்யை அம்பலப்படுத்தியதோடு அவர் எம்பிக்களிடம் பேசியது மேலும் பாஜகவை மக்கள் மன்றத்தில் தோலுரித்து காட்டியுள்ளது. அப்படி எம்பிக்களிடம் அவர் என்ன பேசினார்? ஏன் rahul gandhi, திமுக உள்ளிட்டவர்கள் இந்த பதவியேற்பு விழாவை புறக்கணித்தார்கள்? தங்கரை போலவே குடியரசுத் தலைவரான முர்முவையும் இந்த பதவியேற்பு விழாவில் மோடி எப்படி அசிங்கப்படுத்தினார் என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்முடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். jagdeep dhankhar ராஜினாமா செய்ததை அடுத்து புதிய துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் நடந்து அதில் சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார். அவர் பதவியேற்பு விழா செப்டம்பர் 12ஆம் தேதி நடைபெற்றது. இதில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டாக முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் jagdeep dhankhar கலந்து கொண்டார். முன்னாள் துணை குடியரசுத் தலைவராக இருந்த வெங்கையா நாயுடு, ஹமீத் அன்சாரி அவர்கள் அருகில் அவருக்கு இருக்கை என்பது ஒதுக்கப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட dhankhar புதிய துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்ற சிபிஆருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டதும் பல எம்பிக்களிடம் பேசியும் டீ பார்ட்டி வரை கடைசி வரை இருந்ததும் பலரையும் ஆச்சரியப்படுத்தியது. ஏனெனில் அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால்தான் பதவியை ராஜினாமா செய்தார் என்று மோடி கூறினார். அவரை ஓய்வெடுக்க விடுங்கள், தேவையற்ற ஆராய்ச்சி செய்ய வேண்டாம் என்றார் அமித்ஷா. ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் எப்படி இந்த நிகழ்ச்சிக்கு ஆரம்பம் முதல் கடைசி நிகழ்ச்சியான டீ பார்ட்டி வரை இருந்திருக்க முடியும்? இது மட்டுமல்ல, பல எம்பிக்கள் உங்களை சந்திக்க வேண்டும், உங்களுடன் பேச வேண்டும் என்று ஏதோ புதிதாக பேசுவதைப் போலவே அவரிடம் பேசியிருக்கிறார்கள். தங்கரும் முறையான வீடு கிடைத்த பிறகு பேசலாம் என்று தன்னிடம் பேச நினைப்பவர்கள் அத்தனை பேர் பெயரையுமே குறித்து வைத்திருக்கக்கூடிய அந்த காட்சியும் அங்கே நடந்திருக்கிறது. மோடி அமித்ஷா சொல்வதைப் போல ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால், அதுவும் துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர் நள்ளிரவில் ராஜினாமா செய்யும் அளவிற்கு உடல்நிலை சரியில்லை என்றால் அவரை நலம் விசாரிக்க போயிருப்பார்கள் தானே? அப்படி போயிருந்தால் புதிதாக சந்திப்பதைப் போல பேசியிருக்க மாட்டார்கள் தானே? ஏனெனில் தங்கரின் இந்த திடீர் விஜயம் நமக்கு தான் புதிது. அவர்களுக்கு இல்லாமல் இருந்தால்தானே அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கிறார் என்ற கூற்று சரியாக இருக்கும். அப்போ இங்கே புதிதாக பேசுவதைப் போல பேசுவதை பார்த்தால் பாஜக அமைச்சர்கள் முதல் எம்பிக்கள் வரை ஒருவர் கூட ஜெகதீப் தங்கரை அவரது இல்லத்திற்கு போய் சந்திக்கவில்லை என்பதை காட்டுகிறதா இல்லையா? அவரை பார்க்க கூட கூடாது என்று மோடி அமித்ஷா கட்டளை போட்டார்களா? அப்படி கட்டளை போடும் அளவிற்கு dhankhar என்ன தவறை செய்துவிட்டார்? பாஜக எம்பிக்களாவது பேசினார்கள், மோடி அமித்ஷா அந்த பக்கம் போகவே இல்லை என்கிறார்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள்.
Dhankhar மீது இப்படியெல்லாம் எந்த கேள்வியும் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக தான் புதிய துணை குடியரசுத் தலைவர் பதவியேற்பு விழாவிற்கு அழைக்கப்பட்டாரா? அப்படி அவர் அழைக்கப்பட்டும் மோடி சிக்கிவிட்டார் என்பதே உண்மை. அவருக்கு அருகில் இருக்கும் வெங்கையா நாயுடு தனது அரசு இல்லத்தை விட்டு வெளியேறும் போது அவருக்கு ஒதுக்கப்பட்ட அரசு பங்களா தயாராக இருந்தது. அதில்தான் அவர் இன்று வரை தங்கியிருக்கிறார். அதே போல ஹமீத் அன்சாரி அவர்கள் அரசு இல்லத்தை விட்டு வெளியேறும் போதும் அரசு ஒதுக்கிய பங்களா அவருக்கு தயாராக இருந்தது. ஒவ்வொரு குடியரசுத் தலைவருக்கும் அப்படிதான் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் ஜெகதீப் தங்கருக்கு ஏன் அப்படி இல்லை? தங்க வீடு இல்லாமல் எங்கே போய் தங்குவது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்த தங்கரை தன்னுடைய பண்ணை வீட்டில் தங்க வைத்தார் INLD கட்சியின் தேசிய தலைவரான அபய் சௌதாலா. ஏன் ஒரு பாஜக எம்பிக்கள் கூட அவருக்கு தங்க அடைக்கலம் கொடுக்கவில்லை? பாஜக அரசியல் எதிரி வீட்டில் தங்கும் நிர்பந்தம் ஏன் அவருக்கு ஏற்பட்டது? இதில் கொடுமையான விஷயம் என்றால் மோடி சொல்வதை இன்று வரை இந்த பதவியேற்பு நிகழ்ச்சி வரை அடிமை போல jagdeep dhankhar கேட்பதுதான். வரச்சொன்னால் வரவேண்டும் என்ற நிலை தங்கருக்கு இன்னமும் இருக்கிறது. அவர் வாய் திறக்கவே மறுக்கிறார். ஒவ்வொரு முறையும் அவர் எங்கே இருக்கிறார் என்ற கேள்வி எழும்போதெல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் மீடியாவில் வரும். rahul gandhi கேட்டபோது அவர் யோகா செய்கிறார், டேபிள் டென்னிஸ் விளையாடுகிறார் என்ற செய்தி வெளியானது. துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்தபோது அவர் புதிய வீடு கேட்டு விண்ணப்பம் செய்த செய்தி வெளியானது. தேர்தல் முடிந்தவுடன் சிபிஆருக்கு வாழ்த்து சொல்லி கடிதம் அனுப்பியதாக செய்தி வெளியானது. எதிலுமே dhankhar தோன்றவில்லை. அவர் எழுதியதாக சொன்ன கடிதமோ புகைப்படமோ கூட வெளியாகவில்லை. வெறும் செய்தி மட்டும்தான். இப்போது பதவியேற்பு விழாவில் அவர் எங்கே என்று கேட்பார்கள் என்பதற்காகவே அவரை வர சொல்லி இருக்கிறார்கள். தங்கரின் அமைதிக்கு காரணம் என்ன? அவருக்கு இன்னமும் MLA pension வருமா வராதா என்று தெரியவில்லை. அவருக்கு புதிய வீடு கிடைக்குமா கிடைக்காதா என்ற தகவல் இல்லை. அவருக்கு சொகுசு வசதிகள் கிடைக்குமா கிடைக்காதா என்ற அந்த தகவலும் இல்லை. வெறும் விண்ணப்பம் மட்டுமே போட்டு காத்து கொண்டிருக்கிறார் dhankhar. இது எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அமைதி காக்கிறாரா, இல்லை ஏதாவது பேசினால் நம்மை ஏதாவது செய்து விடுவார்களோ என்ற உயிர் பயத்தில் இருக்கிறாரா? ஏனெனில் அவரது அரசு இல்லத்தை காலி செய்த போது அவருக்கு டெல்லியில் தனி வீடு இருந்த போதும் அவர் அங்கே செல்லவில்லை. பாதுகாப்பு காரணத்திற்காக தான் அபய் சௌதாலா வீட்டிற்கு சென்றார் என்ற பார்வை அரசியல் விமர்சகர்கள் வைக்கிறார்கள். அரசியலமைப்பின் இரண்டாவது மிகப்பெரிய பதவியில் இருந்த போதும் நள்ளிரவில் ராஜினாமா செய்ய வைத்தவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள் என்ற பயம் தங்கருக்கு வந்ததால் தான் மோடி சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி கொண்டிருக்கிறாரா என்ற கேள்விக்கு அவர்தான் பதில் சொல்ல வேண்டும்.
ஆனால் ஒரு உண்மை மட்டும் வெளியாகிவிட்டது. அவருக்கு உடல்நிலை எல்லாம் நன்றாக இருக்கிறது. மோடி அமித்ஷா சொன்னது பொய் என்பது பதவியேற்பு விழாவில் dhankhar கலந்து கொண்டதே காட்டி கொடுத்து விட்டது. அதிமுக மாநிலங்களவை எம்பியாக இருக்கக்கூடிய தம்பிதுரை சொன்னதைப் போல கட்சி கட்டுப்பாட்டை மீறிவிட்டார் என்பதற்காக தான் அவருடைய பதவி பறிக்கப்பட்டது என்பது வெளிப்படையாக தெரிந்துவிட்டது. இதுதான் அரசியலமைப்பின் மிகப்பெரிய பதவிக்கு கூட பாஜக கொடுக்கும் மரியாதை என்பதும் அம்பலப்பட்டு விட்டது. பதவியேற்பு விழாவில் அவரை கண்ணெதிரே நிறுத்தி புதிய துணை குடியரசுத் தலைவரான CP ராதாகிருஷ்ணனுக்கும் எங்களை மீறி செயல்பட்டால் உனக்கும் இதுதான் நிலைமை என்று காட்டிவிட்டார்கள். இது மட்டுமா, அந்த விழாவில் பல புரோட்டோகால் மீறப்பட்டது. rahul gandhi இந்த விழாவிற்கு வரவில்லை, அவரது எதிர்க்கட்சி தலைவர் புரோட்டோகாலை மீறுகிறார் என்ற விமர்சனம் செய்யும் பாஜக மாநிலங்களவை எதிர்க்கட்சி தலைவருக்கு இருக்கை ஒதுக்கியது இரண்டாவது வரிசையில். எதிர்க்கட்சியைச் சேர்ந்த முக்கியமான எம்பிக்களை எல்லாம் ஐந்தாவது வரிசையில் அமர வைத்தார்கள். இத்தனைக்கும் புதிதாக நாமினேட் செய்யப்பட்ட ராஜ்யசபா எம்பிக்கள் அத்தனை பேரையும் மூன்றாவது வரிசையில் அமர வைத்து முக்கிய தலைவர்களை அவமானப்படுத்தியது பாஜக. ஏற்கனவே சுதந்திர தின நிகழ்ச்சியில் ஒலிம்பிக் வீரர்களுக்கு பின்புறம் ஐந்தாவது வரிசையில் rahul gandhi யை அமர வைத்து சங்கடப்படுத்தியது பாஜக. தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி தலைவருக்கு உரிய மரியாதையை கண்ணியத்தை கொடுக்க தவறும் பாஜக அரசு நிகழ்ச்சியாக இல்லாமல் பாஜக கட்சி நிகழ்ச்சியாகவே நடத்துவதை rahul gandhi புறக்கணித்ததில் எந்த தவறும் இல்லை. திமுக எம்பிக்களும் இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்திருக்கிறார்கள். துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தற்போது பதவியேற்றுக் கொண்டவரை ஒரு முறை கூட தமிழ்நாட்டை எட்டி பார்க்கவில்லை இந்த CP Radhakrishnan. அந்த அளவிற்கு தமிழ்நாட்டை இப்போது புறக்கணிக்கிறார். இதைவிட ஒரு கொடுமை குடியரசுத் தலைவர் முர்முவை மோடி அசிங்கப்படுத்தியதுதான். பொதுவாகவே துணை குடியரசுத் தலைவரை குடியரசுத் தலைவர் தான் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். அது குடியரசுத் தலைவருக்கான நிகழ்ச்சி. ஆனால் அந்த ஹாலுக்கு மோடி 10 மணிக்கு வந்தபோது லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் பிரதமர் வருகிறார் என்ற அறிவிப்பு செய்யப்படுகிறது. உடனே எல்லோரும் எழுந்து நின்றார்கள். இது அப்பட்டமான விதிமீறல். குடியரசுத் தலைவருக்கே இந்த அறிவிப்பு செய்ய மாட்டார்கள். குடியரசுத் தலைவர் அணிவகுப்போடு வரும்போது இயல்பாகவே எல்லோரும் எழுந்து நிற்பார்கள், அல்லது அவருக்கு மட்டும் அறிவிப்பு என்பது செய்யப்படும். ஆனால் இதையும் மோடி பறித்து கொண்டார். அவருக்கு புதிதாக அறிவிப்பு செய்யப்படுகிறது. புதிய நாடாளுமன்றம் திறக்கும் போதும் முர்மு இடத்தில் மோடிதான் இருந்தார். தற்போது பதவியேற்பு விழாவிலும் அவருடைய மரியாதையை இவர் எடுத்துக்கொள்கிறார். இந்த நாட்டின் தலைமகன் பொறுப்பு குடியரசுத் தலைவர் தான். ஆனால் அந்த பதவியை அசிங்கப்படுத்தி தன்னை ஒரு மன்னராக மோடி ப்ரொஜெக்ட் செய்வது பலருக்கும் முகசுளிப்பை ஏற்படுத்தியது.
எதிர்க்கட்சி தலைவருக்கும் மரியாதை இல்லை, துணை குடியரசுத் தலைவருக்கும் மரியாதை இல்லை, குடியரசுத் தலைவருக்கும் மரியாதை இல்லை, அரசியலமைப்பு சட்டத்திற்கும் மரியாதை இல்லை, உச்சநீதிமன்றத்திற்கும் மரியாதை இல்லை, தேர்தல் ஆணையத்திற்கும் மரியாதை இல்லை. இப்படி மோடி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சுதந்திர அமைப்புகள் எல்லாவற்றின் மரியாதையும் சீர்குலைக்கப்படுகிறது. அவர்களுடைய பவரை மோடி அரசு பறிக்க நினைக்கிறது. அவர்களை தொடர்ச்சியாக அவமானப்படுத்தும் முயற்சியில் ஈடுபடுகிறது என்பதே இந்திய மக்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஒரே நிகழ்ச்சியில் எந்த பதவியும் மதிக்க முடியாது. எல்லோருமே தனக்கு கீழ்தான், தான் சொல்வதை மட்டுமே செய்ய வேண்டும் என்று தன்னை ஒரு மன்னராக காட்டிவிட்டார் மோடி. இந்த நிகழ்ச்சியில் நடந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.